வணக்கம், நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் விரைவில் அமலுக்கு வருகிறது. மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் விரைவில் அமலுக்கு வருகிறது. நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஒரு ஆப் மட்டுமே போதும். இனி ரேஷன் ஸ்மார்ட் கார்டு தேவையில்லை. இந்த ஆப்பை ரேஷன் கடைகளில் காண்பித்து நீங்கள் பொருட்களை எளிதில் வாங்கிக் கொள்ள முடியும். நாட்டில் மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை குறைந்த விலைக்கு வழங்க ரேஷன் கடைகள் செயல்படுகின்றன. tamilnadu மட்டுமின்றி இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் ரேஷன் கடைகள் செயல்பட்டு வருகின்றது. அரசு பல்வேறு சலுகைகளை ஸ்மார்ட் கார்டு மூலமாக வழங்குகிறது. இதில் அரிசி இலவசமாகவும் பருப்பு, சர்க்கரை, கோதுமை மற்றும் பாமாயில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் வழங்கப்படுகின்றது. அரசின் நியாய விலைக் கடைகள் மூலம் உணவுப் பொருட்களை பெற பொதுமக்களுக்கு ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டது. அதனை மேம்படுத்தி கைரேகை பதிவுடன் கூடிய கியூஆர் ஸ்மார்ட் கார்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இத்திட்டம் மேம்படுத்தப்பட்டு இப்போது ரேஷனில் பொருட்களை வாங்க ரேஷன் ஸ்மார்ட் கார்டு தேவையில்லை. இதற்காக மத்திய அரசு புதிய ஆப் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. ஒன் நேஷன் ஒன் ரேஷன் திட்டம் மூலம் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்க Mera Ration இரண்டு ஆப்பை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இனி ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்க பொதுமக்கள் இந்த ஒரு ஆப்பை திறந்தாலே போதும். மத்திய அரசின் மேரா ரேஷன் இரண்டு என்ற ஆப் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி எப்படி உணவுப் பொருட்கள் வாங்குவது, Mera Ration இரண்டு ஆப்பை எங்கே பதிவிறக்கம் செய்வது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். பொதுமக்கள் அனைவரும் மேரா ரேஷன் இரண்டு ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தும் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு ஆதார் எண்ணை இந்த ஆப் உள்ளிட வேண்டும். இதையடுத்து உங்களுக்கு ஒரு ஓடிபி எண் வரும். அது மூலம் இந்த ஆப் உள்நுழைய வேண்டும். இதனைத் தொடர்ந்து ரேஷன் ஸ்மார்ட் கார்டின் டிஜிட்டல் வடிவம் உங்கள் மொபைல் திரையில் தோன்றும். அதை காண்பித்து நீங்கள் ரேஷன் பொருட்களை எளிதாக வாங்கிக் கொள்ள முடியும். இனி பொதுமக்கள் வெள்ளம் மற்றும் பேரிடர் காலங்களில் ரேஷன் ஸ்மார்ட் கார்டு தொலைந்து விட்டாலோ அல்லது ரேஷன் ஸ்மார்ட் கார்டை அவசரத்தில் மறந்து வைத்து விட்டாலோ கவலைப்பட தேவையில்லை. இந்த மேரா ரேஷன் இரண்டு ஆப்பை மொபைலில் பதிவிறக்கம் செய்த பின்னர் இந்த மேரா ரேஷன் இரண்டு செயலியை ரேஷன் கடைகளில் காண்பித்தால் உங்களுக்கு தேவையான பொருட்களை எளிதாக வாங்கிக் கொள்ள முடியும். ஆகவே உடனே மேரா ரேஷன் இரண்டு செயலியை உங்கள் ஸ்மார்ட் போனில் பதிவிறக்கம் செய்யுங்கள்.
எனவே இதன் மூலம் ரேஷன் ஸ்மார்ட் கார்டுக்கு பதிலாக மேரா ரேஷன் இரண்டு செயலியை பயன்படுத்தி ரேஷன் பொருட்களை வாங்கிக் கொள்ளுங்கள். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ள இந்த செயல்முறை இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலுக்கு வரும் என மத்திய அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் போனில் இந்த ஒரு ஆப்பை மட்டும் காட்டி உங்களுக்கு தேவையான பொருட்களை ரேஷன் கடைகளில் எளிதாக வாங்கிக் கொள்ளலாம் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மேலும் ஒரு சிறப்பு பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.